Good morning students. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தமிழ் மொழி மரபு அப்படிங்கிற செய்யுள் பார்க்க போகிறோம். வாழ்விலும் மொழியிலும் சில ஒழுங்குமுறைகள் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. வாழ்வுக்குரிய ஒழுங்குமுறை ஒழுக்கம் எனப்படும். மொழிக்குரிய ஒழுங்குமுறை மரபு எனப்படும். தமிழ் மொழிக்கென சில மரபுகள் உள்ளன. அவை பழங்காலம் முதலே பின்பற்றப்பட்டு வருகின்றன. இந்த செய்யுளுக்கும் மரபுக்கும் உள்ள தொடர்பை பற்றி தொல்காப்பியம் கூறும் செய்திகளைத்தான் நம்ம இப்போது பார்க்க போகிறோம். ஒரு மனிதன் எப்படி ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்கிறோமோ அதே போல் தமிழ் மொழிக்கென்று சில மரபுகள் உள்ளன. அதை நம்ம எல்லாரும் அதை பின்பற்ற வேண்டும். செய்யுள்களில் முக்கியமாக மரபுப்படி தான் பின்பற்றி இருக்கிறாங்க. இப்போ மரபு என்றால் என்ன? நம் முன்னோர்கள் எந்த சொல்லை எப்படி வழங்கினார்களோ அந்த சொல்லை அப்படியே வழங்குவது தான் மரபு ஆகும். நம்ம முன்னோர்கள் ஒரு சில பொருளுக்கு ஒரு பொருளுக்கு இதுதான் அப்படின்னு இந்த பெயர் சொல்லி வழங்கினாங்க இல்லையா, அதையே தான் நம்மளும் அப்படியே வழங்க வேண்டும். அதை மாற்றி நம்ம சொல்லக்கூடாது. அதைத்தான் நம்ம மரபு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உதாரணத்திற்கு காகம் கரையும் அப்படின்னு நம்ம சின்ன கிளாஸில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. காகம் கரையும் சொல்கிறது தான் மரபு. இதே காக்கா கத்துது அப்படின்னு சொன்னால் அது மரபு கிடையாது. நமக்கு கொடுத்துள்ள தமிழ்மொழி மரபு செய்யுளை செய்யுளானது தொல்காப்பியத்திலிருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. தொல்காப்பியத்தின் ஆசிரியர் தொல்காப்பியர். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம் ஆகும். ஒவ்வொரு மொழிக்கும் இலக்கணம் மிக முக்கியம். பழங்காலத்து நூலாக இருப்பினும் இன்று வரை தமிழ் இலக்கண விதிகளுக்கு அடிப்படையான நூலான தொல்காப்பியத்தை கொடுத்தவர்தான் இந்த தொல்காப்பியர். இந்நூல் எழுத்து, சொல், பொருள் என்னும் மூன்று அதிகாரங்களை கொண்டுள்ளது. நமக்கு பொருள் அதிகாரம் அப்படிங்கிற நூலிலிருந்து நூல்பாக்கள்லேருந்து நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளன இந்த பாடல். வாங்க இப்போ செய்யுளுக்கு போகலாம். நிலம் நீ நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின். அதாவது இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த உலகமானது நிலம், நீர், தீ, வழினா காற்று, விசும்புனா வானம். அப்போ இந்த ஐந்தும் கலந்த கலவை தான் இந்த உலகம்.
இவ்வுலகில் தோன்றிய பொருள்கள் அனைத்தும் இந்த ஐம்பூதங்களின் சேர்க்கை ஆகும். இருதிணை ஐம்பால் இயல்நெறி வழாஅமை திரிவுஇல் சொல்லொடு தழாஅல் வேண்டும். இருதிணையும் ஐம்பாலும் முறையான வழியிலிருந்து, இயல்நெறினா முறையான வழியிலிருந்து, வழாமைனா தவறாத, திரிவு இல்னா வேறுபாடு இல்லாத, சொல்லொடு சொல்லோடு, தழாஅல்னா பயன்படுத்துதல். அப்போது முற இருதிணை ஐம்பால் முறையான வழியிலிருந்து தவறாத வேறுபாடு இல்லாத சொல்லொடு பயன்படுத்துதல் வேண்டும். திணை என்றால் ஒழுக்கம் என்று பொருள். அத்திணை இரண்டு வகைப்படும். ஒன்று உயர்திணை, இன்னொன்று அஃறிணை. உயர்திணை என்றால் மக்களை குறிக்கும். அஃறிணை என்றால் மக்களை தவிர மற்ற எல்லா பொருள்களையும் குறிக்கும். இப்போது ஐம்பால் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தா, பால் ஐந்து வகைப்படும். அது ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் என ஐந்து வகைப்படும். ஆண்பால் என்றால் ஆண்களை குறிக்கும், பெண்பால் என்றால் பெண்களை குறிக்கும், பலர்பால் என்றால் ஆண்களையும் பெண்களையும் குறிக்கும், ஒன்றன்பால் என்றால் ஒரே ஒரு விலங்கினங்களை மட்டும் குறிக்கும், ஒரே இனத்தை குறிக்கின்ற விலங்குகளை குறிக்கும், பலவின்பால் என்றால் பல விலங்குகளை குறிக்கும். எனவே இந்த உலகத்து பொருள்களை எல்லாம் இரு திணைகளாகவும் ஐம்பால்களாகவும் கூறுதல் தமிழ் மொழியின் மரபு. அடுத்தது மரபு நிலை திரிதல் செய்யுட்கட்கு இல்லை. மரபு வழிப்பட்ட சொல்லின் ஆன மரபு நிலை திரியின் பிறிது பிறிதாகும். அதாவது மரபு நிலை திரிதல் கூடாது, திரியக்கூடாது. திரிதல்னா மாறுபடக்கூடாது. அப்படி மாறுபட்டால் பொருள் வேறு வேறாகி விடும். அதாவது அதனுடைய பொருள் மாறிவிடும் என்று கூறுகிறார். இப்போ செய்யுளினுடைய பொருள் பார்த்தோம் இல்லையா? அடுத்தது சொல்லும் பொருளும். விசும்பு என்றால் வானம், மயக்கம் என்றால் கலவை, இருதிணை உயர்திணை அஃறிணை, வழாமை தவறாமை, ஐம்பால் என்றால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால், மரபு என்றால் வழக்கம், திரிதல் என்றால் மாறுபடுதல், செய்யுள்னா பாட்டு, தழாஅல்னா தழுவுதல் அதாவது பயன்படுத்துதல் என்று பொருள். பாடலின் பொருள் பார்ப்போம். இவ்வுலகம் நிலம், நீர், தீ, காற்று, வானம் ஆகிய ஐந்தும் கலந்த கலவையாகும். இவ்வுலகில் தோன்றிய பொருள்கள் அனைத்தும் இந்த ஐம்பூதங்களின் சேர்க்கையால் உருவானவையே ஆகும்.
உலகத்து பொருள்களை இரு திணைகளாகவும் ஐம்பால்களாகவும் பாகுபடுத்தி கூறுதல் தமிழ் மொழியின் மரபு. திணை பால் வேறுபாடு அறிந்து இவ்வுலகப் பொருள்களை நம் முன்னோர் கூறிய சொற்களால் கூறுதல் வேண்டும். இம்மரபான சொற்களையே செய்யுளிலும் பயன்படுத்துதல் வேண்டும். தமிழ் மொழி சொற்களை வழங்குவதில் இம்மரபு மாறினால் பொருள் மாறிவிடும்.
அளபெடை. புலவர்கள் சில எழுத்துக்களை அவற்றுக்கு உரிய மாத்திரை அளவை விட நீண்டு ஒலிக்குமாறு பயன்படுத்துவது உண்டு. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள வழாமை, தழாஅள் ஆகிய சொற்களில் உள்ள ழா என்னும் எழுத்தை மூன்று மாத்திரை அளவு நீட்டி ஒலிக்க வேண்டும். அதற்கு அடையாளமாகவே ழாவை அடுத்து ஆ இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு உயிரெழுத்து நீண்டு ஒலிப்பதை உயிரளபெடை என்பர் என்பர். அதாவது நான் மாத்திரைன்ட்டு ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் நான் போட்டிருந்தேன். ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் எத்தனை மாத்திரை அப்படின்னு போட்டிருந்தேன். அதாவது குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை, மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை, ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை அப்படின்னு நான் போட்டிருந்தேன் இல்லையா? அதை நீங்கள் நல்லா தெளிவாக படிச்சிருந்தீங்கன்னா புரியும். இப்போது ழா அப்படிங்கிறது நெடில் எழுத்து, அதுக்கு இரண்டு மாத்திரை வரும். ஆங்கிறது ஒரு மாத்திரை. அப்போது வழாமை அப்படின்னு சொல்லும்போது அங்கே ழா ஆ சேர்ந்து வர்றதுனால அங்கே மூன்று மாத்திரை அளவு நீட்டி ஒலிக்கிறது. இதை தான் அதாவது உயிரெழுத்து நீண்டு ஒலிக்கிறது. அந்த ஆ அடுத்து வருது இல்லையா, அந்த ஆ வந்து நீண்டு ஒலிக்கிறது தான் நம்ம உயிரளபடை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த உயிரளபடை, அடுத்து ஒற்றளபடை, இதெல்லாம் இருக்குது, நிறைய அளபடை இருக்குது. இதையெல்லாம் நம்ம மேலே கிளாஸ்க்கு போகும்போது நம்ம இன்னும் விரிவாக அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
இப்போது விலங்குகளின் இளமை பெயர்களை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம என்ன செய்வோம், புலினா புலியினுடைய குட்டியை என்ன சொல்லுவோம், புலிக்குட்டின்னு சொல்லுவோம். ஆடுனா ஆட்டுக்குட்டின்னு சொல்லுவோம். சிங்கம்னா சிங்கக்குட்டின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த மாதிரி சொல்லக்கூடாது. புலினா பரல், சிங்கத்துக்கு குருளை, யானைக்கு கன்று, பசுவுக்கு கன்றுன்னு தான் சொல்லணும். கரடினா குட்டி அப்படின்னு நம்ம சொல்லணும்.
அதாவது விலங்குகளின் குட்டிகளை எல்லாம் நம்ம இப்படித்தான் சொல்லணும்.
அடுத்து ஒலி மரபு. புலி உருமும், புலி கத்தும்னு சொல்லக்கூடாது, புலி உருமும்னு சொல்லணும். சிங்கத்துக்கு அது கத்துறத நம்ம முழங்கும் அப்படின்னு சொல்லணும். யானை பிளிரும், பசு கதறும், கரடி கத்தும், காகம் கரையும் அப்படி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, சின்ன கிளாஸில் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம சொல்லணும். இதை மாற்றி நம்ம சொன்னோன்னா மரபு பிழை ஆகிவிடும்.
அடுத்து மதிப்பீடுக்கு போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பறவைகள் டேஷில் பறந்து செல்கின்றன. எங்கே? விசும்பில். செகண்ட் ஒன், இயற்கையை போற்றுதல் தமிழர் மரபு. இருதிணை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இரண்டு ப்ளஸ் திணை. ஐம்பால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஐந்து ப்ளஸ் பால். அடுத்து குருவினால் உலகம் எவற்றால் ஆனது அப்படின்னா உலகம் நிலம், நீர், தீ, காற்று, வா வானம் ஆகிய ஐந்தும் கலந்த கலவையால் ஆனதாகும் அப்படின்னு எழுதணும். அடுத்து செகண்ட் கொஸ்டின், செய்யுளில் மரபுகளை ஏன் மாற்றக்கூடாது? தமிழ் சொற்களை வழங்குவதில் செய்யுளில் மரபுகளை மாற்றினால் பொருள் மாறிவிடும் அப்படின்னு நீங்கள் ஆன்சர் பண்ணணும். அடுத்தது சிந்தனை வினா. சிந்தனை வினா வந்து நம் முன்னோர்கள் மரபுகளை பின்பற்றியதன் காரணம் என்னவாக இருக்கும் என நீங்கள் கருதுகிறீர்கள்? இதை வந்து நீங்களே சிந்திச்சு சொந்த நடையில் நீங்கள் எழுதணும். சரியா? இதோட பாடம் முடிஞ்சது. நீங்கள் எழுத வேண்டியது என்னென்னா, இது ஒரு மனப்பாட செய்யுள் கிடையாது. அதனால் பாட தலைப்பு போட்டுக்கணும். அடுத்து இந்த மதிப்பீடில் இருக்கிற எல்லாமேவும் நீங்கள் நோட்டில் எழுதி எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்ருங்க. Thank you.